ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம style இட்லி பொடி தான் செய்ய போகிறோம். ஒன்றரை டம்ளர் நான் உளுந்து எடுத்திருக்கேன் இந்த பெரிய டம்ளரில். அதை நல்லா செவக்க வறுத்துக்கணும். அந்த பருப்பு எல்லா பருப்பையும் தனித்தனியாக வறுத்தா தான் நல்லா அந்த ரா ஸ்மெல்லு போக நல்லாயிருக்கும். அடுத்து ஒன்றரை டம்ளர் உளுந்து செவக்க வறுத்துட்டு ஒரு டம்ளர் பச்சை கடலை பருப்பு இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அடுத்து அரை டம்ளர் வந்து துவரம் பருப்பு இதுவும் நல்லா வறுத்துக்கலாம். ஏன்னா நல்லா அந்த கலர் மாறணும், கலர் மாறினா தான் நல்லாயிருக்கும். அடுத்து அரை டம்ளர் இது துவரம் பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் முக்கால் டம்ளர் கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு, ரெண்டில் எதுவோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கருப்பு எள்ளு தான் இந்த தடவை எடுத்திருக்கேன். அந்த எள்ளு வந்து படபடன்னு வெடித்து வர ஸ்டேஜ் வரையும் நல்லா வணக்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா அந்த கலரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பத்து பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற வரமிளகா, ஒன்றரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். நான் கடுகு மறந்துட்டேன். நான் மூணு நாளைக்கு முன்னாடியே முருங்கைக்கீரை ஒரு கை அளவும் கருகப்பில்லை வந்து ரெண்டு கை அளவும் நல்லா கா கழுவி காய வச்சு எடுத்துட்டேன். அதுவும் நல்லா வணக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்து, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருப்பு எள்ளு இதுவும் நான் சேர்த்து நல்லா இந்த கலர் வர வர நல்லா வணக்கிக்கலாம். இந்த முருங்கைக்கீரையும் கருகப்பிள்ளையும் நல்லா அந்த சவுண்டு கேட்கும் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா அந்த மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குற வரையும் நல்லா வணக்கிக்கிட்டு அதையும் ஆற வச்சு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதோட பெருங்காயத்தூளும் உப்பும் சேர்த்தோம்னா நம்ம ஸ்டைல் நம்ம வீட்டு இட்லி பொடி ரெடி. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் வந்து கடுகு மட்டும் நான் மிஸ் பண்ணிட்டேன், அதை கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. Bye friends.